Hi friend, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக், இன்ஸ்டாகிராமில் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோஸ் அல்லாட்ட வீடியோஸ் பார்க்கும்போது நம்ம லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம். நம்ம லைக் பண்ணுறது இதே மாதிரி ஷோ ஆகும். நம்மளோட மற்ற மியூச்சுவல் ஃப்ரெண்டுக்கு நம்ம லைக் பண்ணுறது காணலாம். அது மாதிரி நம்ம கமெண்ட் செய்கிறதும் அவங்களுக்கு பார்க்க முடியும். நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறது இன்ஸ்டாகிராமில் நம்ம போடுற லைக் அண்டு கமெண்ட்டு நம்ம மியூச்சுவல் ஃப்ரெண்டு பார்க்காத அதை எப்படி ஹைடு செய்கிறது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் காண்ற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஹோம் பேஜில் நம்மளோட ப்ரொஃபைல் ஐக்கன் காணலாம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பேஜில் டாப் ரைட் சைடில் வந்து த்ரீ லைன் காணலாம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து ஆக்டிவிட்டி இன் ஃப்ரெண்ட்ஸ் டேக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காணலாம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஃப்ரெண்ட்ஸ் you follow back அப்படின்னும் நோ ஒன் அப்படின்னும் ரெண்டு ஆப்ஷன் காணலாம். இதில் ஃப்ரெண்ட்ஸ் you follow back அந்த ஆப்ஷன் ஆனில் இருந்தால் அதை டிசனேபிள் பண்ணிவிட்டு நோ ஒன் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நோ ஒன் ஆப்ஷன் எனேபிள் பண்ணியாச்சு. இனி வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் போடுற வீடியோஸுக்கு நம்ம லைக் பண்ணாலும் கமெண்ட் பண்ணாலும் நம்மளுடைய மியூச்சுவல் ஃப்ரெண்டுக்கு அந்த லைக்கோ கமெண்ட்டோ காண முடியாது. அது ஹைடாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம இன்ஸ்டாகிராமில் போடுற கமெண்ட்டும் லைக்கும் ஹைட் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இன்ஸ்டாகிராமில் நம்ம போடுற லைக்கும் கமெண்ட்டும் நம்ம மியூச்சுவல் ஃப்ரெண்டு பார்க்காம எப்படி ஹைட் பண்ணலாம், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்தது. ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.